Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான மேங்கோ ஃபில்லிங் வச்சு மேங்கோ கேக் தான் பார்க்க போகிறோம். இது வீட்லேயே செய்யக்கூடியது homemade mango cake recipe. So வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட் எடுத்துக்கிறேன். ஒரு ட்ரையான மிக்சிங் பவுல் எடுத்து இந்தமாரி ஒரு சல்லடை வச்சு ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, இது எல்லாத்தையுமே நல்லா ஜலிச்சிட்டு ஒன்று பட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் 4 முட்டை அதை உடச்சி ஊற்றிருக்கேன். அது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிவிட்டு இந்தமாரி ஹேண்ட் பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. முட்டையோடைய கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகணும். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கப் அளவுக்கு மைதாக்கு ஒரு கப் அளவுக்கு பவுடர் சுகர் மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சிருந்த ட்ரை இன்க்ரீடியண்ட்டையும் 3 பார்ட்டாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா வந்து பீட் பண்ணிக்கணும். மாவும் முட்டையும் நல்லா ஒன்றா ஆகுற அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் கால் டம்ளர் அளவுக்கு பால் எடுத்து அதையும் போட்டு அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பீட்டர் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சு கட் அண்ட் ஃபோல்டர் மெத்தடில் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நான் வந்து குக்கரில் செய்கிறதால வந்து ஓரத்தில் வந்து நெய் மைதா மாவு அப்ளை பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்ச பேட்டரை வந்து நல்லா இந்தமாதிரி 30-20 மினிட்ஸு வேக வச்சு எடுத்துட்டேன். அடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் நல்லா பழுத்த மாம்பழத்தை நல்லா தண்ணிலாம் ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்ச மாம்பழத்தை இந்தமாரி கடாயில் போட்டு தண்ணிலாம் எதுவும் ஆட் பண்ணாமல் இந்தமாரி ட்ரையாக வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணி கரைச்சி எடுத்து இந்த இருக்கிற மாம்பழத்தில் போட்டு நல்லா திக்காக சாஸ் கன்சிஸ்டன்சியில் வர அளவுக்கு நல்லா ஒன்று பட மிக்ஸ் பண்ணி கட்டி கட்டிக்கும். ஸோ அதனால் வந்து ஸ்லோவில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கினே அதையும் ஆற வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இந்த சைடு வந்து கேக்கும் வந்து 20 மினிட்ஸில் வந்து நல்லா பேக் ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட கத்தியில் ஒட்டாத நல்லா ஸ்மூத்தாக அண்ட் சாஃப்டாக நல்லா வந்துடுச்சு. ப்ளஃபியாக நல்லா வந்திருக்கு. ஸோ அதையும் நல்லா 3 லேயராக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. க்ரீமுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு விப்பிங் க்ரீம் எடுத்து இந்தமாரி பீட்டர் வச்சு நல்லா 2 ஸ்பூன் அளவுக்கு பவுடர் சுகர் போட்டு நல்லா பீட் பண்ணிக்கினேன். நம்ம எந்த அளவுக்கு பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கேக்கில் வந்து ஸ்டிப்பாக இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா க்ரிப்பாக இருக்கணும். இதுதான் வந்து கொஞ்சம் கரெக்டான கன்சிஸ்டன்சி. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்த கேக்கில் வந்து சுகர் சிரப்பை நான் வந்து 2 லேயராக கட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து சுகர் சிரப்பை ஆட் பண்ணிக்கிட்டு இந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷ் வச்சு சுகர் சிரப்பை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த க்ரீமை, விப்பிங் க்ரீமை வந்து ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட் லேயரில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிக்கிட்டு நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மேங்கோ சிரப்பை அதையும் வந்து ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதுதான் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அதனால் வந்து அதையுமே நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டு இந்த அளவுக்கு வந்தவினே அது கூடவே வந்து செகண்ட் லேயர் கேக்கும் அதையும் வச்சுட்டு, ஃபைனல் லேயர் கேக்கு அதையும் வச்சுட்டு, அதேமாரியே க்ரம் கோட்டிங்லாம் போட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டு, அதுக்கப்புறம் எடுத்து மேலே வந்து ஃபைனல் க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு, கூடவே golden beads, sugar beads add பண்ணிவிட்டு, சுற்றி நம்மளுக்கு என்ன டெக்கரேஷன் வேணுமோ இந்த அளவுக்கு டெக்கரேஷன் பண்ணி எடுத்து ஒரு 3 ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து எடுத்தோம்னா சூப்பரான mango filling cake ready. So நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.